அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம கவுஸ் ரெடிமேட்ல இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நீங்கள் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கும் பராக் சேரி தான். பராக் சேரினாலே நம்ம தான் அப்படின்ற மாதிரி பராக் சேரி பாருங்க. இது வந்து இப்போதான் புதுசாக டிசைன் வந்திருக்கு. சில பேர் வந்து நான் இதெல்லாம் ஏற்கனவே வாங்கிட்டேம்பாங்க. அவங்களுக்கு நான் சொல்லலை, வாங்காதவங்களுக்கு நான் சொல்கிறேன். சூப்பராக இருக்கும் இந்த டிசைனு. Black colour வேணும்னா ஃபஸ்ட்டே ஆர்டர் போட்டுருங்க. ஏன்னா Black colour கிடைக்கிறதே அபூர்வம். டக்கு டக்குன்னு காலியாக போடும் Black colour. அடுத்து ப்ளூ கலரு. இதெல்லாம் அருமையாக இருக்கு பாருங்க. ஆமாங்க, சூப்பராக இருக்கு பாருங்க டிசைனு. போட்டால் அவ்வளோ அருமையாக இருக்கும். 60 வயசுக்கு போட்டாங்கன்னா அவங்க 40 வயசு மாதிரி தோற்றமாக இருக்கும். போட்டு பாருங்க, போட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். அப்புறம் தான் சொல்லுவீங்க பாய் சொன்னது கரெக்டாக தான் இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க, என்னுடைய வீடியோவை அதிகமாக வயசானவங்க தான் பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் கொடுக்கணும். நான் எடுத்து பார்க்குறேன், வீடியோ எடுத்து பார்க்குறேன், நம்ம வீடியோவுடைய இது டொனேஷன் இது பார்க்குறேன், யாரா பார்க்குறா அதிகமானு பார்க்குறோம். எல்லாமே 55, 60, 65 இந்த மாதிரி வயசு உள்ளவங்க தான் என் வீடியோவை அதிகமாக பார்க்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் ஹஜ்ஜுக்கு போகிற பாக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பான். பாருங்க, இந்த மாதிரி சாரி வேணும்னா சொல்லுங்கள், ஆர்டர் போட்டுக்கலாம். உங்களுக்கு இது ஆர்டர் போடுறது தெரியாதுன்னா அக்கம் பக்கத்தில் யாராவது இருந்தால் கூட சொல்லிக்கலாம். இல்லை மகன் இருப்பாங்க, பேரன் பேத்தி யாராச்சும் இருப்பாங்க, அவங்கள்ட்ட வாட்ஸ்அப் மூலியமாக நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்த டிசைனை பாருங்க. இதெல்லாம் உம்ரா போட்டு போனால் அருமையாக இருக்கும். பச்சை கலரு. நிறைய பேர் உம்ரா போகிறதுக்கு இங்கே தான் வாங்கிட்டு போகிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், அவங்கள்ட்ட நான் இல்லை, அவங்கள்ட்ட யார் யாரெல்லாம் உம்ரா போகிறாங்களோ எல்லாமே இங்கே வந்து வாங்குவாங்க. அவங்கள்ட்ட நான் சொல்ல வேண்டியது ஒரே ஒன்று தான், எனக்காண்டி என் கடைக்காண்டி துவா செய்யுங்க. அது ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன், வேறு எதுவுமே நான் சொல்ல மாட்டேன். வரவங்க எல்லாம் இன்ஷால்லா செய்கிறோம் பாப்பாங்க. அடுத்த டிசைனை பாருங்க, அடுத்த கலர்ஸ் டிசைனு டிசைனு வாங்கிட்டு வருது. இதெல்லாம் வெறும் 400 ரூபா தான். ஷிப்பிங் 50 ரூபா வரும். ஆனால் ஒரு பீஸ் எடுத்தால், ரெண்டு பீஸ் எடுத்தால் ஃப்ரீயாகவே டெலிவரி பண்ணுறோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி தான். ரெண்டு பீஸ் எடுத்தால் போதும். அடுத்த டிசைன், அல்லாஹ் அல்லாஹ், அடுத்த கலர் சூப்பராகா.
பராக் புடவைனாலே நம்ம கடையில் எப்பயுமே இருக்கும். நீங்கள் எப்போ வந்தாலுமே பராக் புடவை அள்ளிட்டு போயிடலாம். ஹோல்சேல் கிடையாது, ஹோல்சேல் நிப்பாட்டியாச்சு. ஏன்னா நிறையா சரி வரல. இது அடுத்த டிசைன் சொல்ல மறந்துட்டேன். மற்றதெல்லாம் சொன்னேன், இதை சொல்ல மறந்துட்டேன். இதை பாருங்க, சூப்பர் டிசைனு, ரோஸ் கலரு, அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. இந்த டிசைன் வேணும்னா கூட வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நான் கலர்ஸ் வேணாலும் அனுப்புகிறேன், டிசைன்ஸ் வேணாலும் அனுப்புகிறேன், ஃபோட்டோ அனுப்புகிறேன். நீங்கள் பார்த்து எந்த கலர் வேணாலும் சூஸ் பண்ணி நீங்கள் மார்க் பண்ணி ஆர்டர் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த டிசைன் வேணும்னாலும் ஆர்டர் போட்டுக்கலாம். அடுத்து பாருங்க, நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்க. கலை இது பாருங்க, இந்த ப்ளூ கலர் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து ராயல் ப்ளூ, சூப்பர் சூப்பர் கலர்ஸ்லாம் இருக்குது. இது பாருங்க, அப்படி ஓட்டா அருமையாக இருக்கும். வெயில் காலத்துலலாம் இதை போட்டால் வச்சுக்க சாஃப்டாக இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். மழை காலத்துலேயும் சூப்பராக இருக்கும், வெயில் காலத்துலேயும் சூப்பராக இருக்கும். நீங்கள் ஆர்டர் போட்டாலும் சூப்பராக தான் இருக்கும். இது பீட்ரூட் கலரு, செம்மையாக இருக்கு பாருங்க. இந்த மாதிரி கலர்லாம் கிடைக்கிறதே கஷ்டம். வேணுன்றவங்க சீக்கிரம் ஆர்டர் போட்டுருங்க. இந்த பச்சை கலரை பாருங்க. உம்ரா போகிறவங்க, ஹஜ்ஜுக்கு போகிறவங்க எல்லாமே அதை வந்து வாங்கிட்டு போனால் சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்ட் பூனம், அருமையாக இருக்கும். நிறைய பேர் வந்து வரக்கூடியது வந்து நோன்பு இன்ஷால்லா நிறைய பேர் ஜக்காத்து கொடுப்பீங்க. அந்த மாதிரி யாருக்காச்சும் நீங்கள் ஜக்காத்து கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம கடையில் வந்து வாங்கிட்டு போகலாம். இல்லை யாருக்காவது கொடுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா கூட நாங்களே கூட கொடுக்கலாம், நாங்களே கூட கொடுத்துட்றோம். யார் யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லுங்கள் இன்ஷால்லா. நீங்கள் நிறையா வாங்கணும்னா நீங்களே நான் அமுச்சு கூட விட்ருவேன். லாரி சர்வீஸ் இருந்துச்சுன்னா எல்லாத்துக்குமே நான் அமுச்சு விட்ருவேன். தமிழ்நாடு ஃபுல்லாமே நீங்கள் யாருக்கு ஜக்காத்து கொடுக்கணும்னாலும் நம்ம புடவையை வாங்கி நீங்கள் அவங்கள்ட்ட கொடுத்துக்கலாம். கம்மி ரேட்டில் இன்ஷால்லா போட்டு தரேன். நல்ல எண்ணெய் வைங்க, ஜக்காத்து கொடுக்கணும் ஆசை வைங்க, ஆசைப்படுங்க. அந்த மாதிரி ஆசைக்கு ஏற்ற மாதிரி அல்லாஹ் உங்களை பெரிய லெவலுக்கு ஆக்குவான். உங்களுக்கு நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களும் அல்லாஹ் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.